மெய் சிலிர்க்க வச்சிச்சு எனக்கு.
கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான் அவர்.
இசைஞானி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும்.
Nothing heals better than music. Nothing heals better than Ilaiyaraaja's music.
தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு தாலாட்டு பாடினவர் தான் நான் நினைக்கிறேன் இளையராஜா சார்.
நல்லா இருந்ததுன்னு சொல்கிறத விட சூப்பராக இருந்ததுன்னு சொல்கிறத விட பிரமாதமாக இருந்தது. இன்னும் எத்தனை வார்த்தை வேணாலும் சேர்த்துக்கலாம்.
பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன் only for Ilaiyaraaja. Is I don't know, emotion is like too much.
ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீரும் விழ வேண்டாம்.
சூப்பராக இருந்தது, சூப்பராக இருந்தது. வீட்டில் அழைப்பு வந்தனால இப்போ போகிறேன், இல்லைன்னா இருந்து முழுமையாக பார்த்துட்டு தான் போயிருப்பேன். இசைஞானி இளையராஜா பற்றி சொல்கிற அளவுக்கு எனக்கு இது ஒரு என்னென்னா வயசு இருக்குது, இருந்தாலும் அதை அனுபவித்து சொல்கிற அளவுக்கு தெரியலை எனக்கு. ஆனால் அவர் வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான். அவர் கடவுளுடைய அவதாரம் தான் சொல்ல முடியும். இவ்வளவு வயசுக்கும் இவர் 50 வருஷமாக இசைங்க பணியாற்றி இருக்கிறாருன்னா அது கடவுளுடைய கிஃப்ட்டு தான். இசைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் அடையாறுலேருந்து இங்கே வந்தது பார்க்குறதுக்கு. இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட அவரை பார்க்கையில் நம்ம நேரில் பார்ப்போமான்னு எதிர்பார்த்திருந்த கனவு வந்து நேரில் பார்த்தது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருடைய குரல் வந்து மிகவும் இதமானதை. நான் பாட்டு பாடையில் ரொம்ப மனசு கண்ணை மூடி ரொம்ப ரசித்தேன் அவருடைய குரலை. இசைஞானி இசைஞானி தான்.
வணக்கம். இன்று நாங்கள் வந்து இளையராஜா, இசைஞானி இளையராஜா அவருடைய 50வது